வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். காவல் நிலையங்களில் விசேட தேர்தல் செயற்பாட்டு அறைகள். தொடரூந்தில் மோதுண்டு நபரொருவர் பலி. சகல அமைச்சு பொறுப்புகளிலிருந்தும் விலகினார் விஜயதாச ராயபக்ச. எஸ்ஜேபிக்கு ஆதரவு வழங்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு தயாராகும் வகையில் அனைத்து காவல் நிலையங்களிலும் விசேட தேர்தல் செயற்பாட்டு அறைகள் நிறுவப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வலயத்திற்கும் பொறுப்பாக காவல்துறை அதிகாரிகளுக்கும் குறித்த பகுதியில் உள்ள சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர்களுக்கும் குறித்த செயற்பாட்டு அறைகளில் செயற்பாடுகளை மேற்பார்வையிட உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த செயற்பாட்டு அறைகள் நிறுவப்பட்டவுடன் தேர்தல் வன்முறை மற்றும் தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பான முறைப்பாடுகள் பெறப்படும் எனவும் காவல்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஹட்டன் தொடருந்து நிலையத்திற்கு அருகில் தொடருந்தில் மோதுண்டு நபரொருவர் பலியாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பதுளையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த இரவு நேர அஞ்சல் தொடருந்தில் மோதுண்டு இன்று அதிகாலை குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படாத நிலையில் சடலம் பிரேத பரிசோதனைக்காக டிகோயா ஆதார வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். தாம் வகித்து வந்த சகல அமைச்சு பொறுப்புகளிலிருந்து விலகுவதாக அமைச்சர் விஜயதாஸ் ராயபக்ச அறிவித்துள்ளார். தமது பதவி விலகல் தொடர்பான கடிதத்தை தாம் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ளதாக கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் தெரிவித்துள்ளார். நீதி, சிறைச்சாலை அலுவல்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு ஆகிய அமைச்சு பொறுப்புகளை விஜயதாஸ் ராயபக்ச வகித்து வந்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இருப்பதாக அவர் அறிவித்திருந்த நிலையில் இந்த பதவி விலகல் தீர்மானத்தை மேற்கொண்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஒலிம்பிக் போட்டிகள் பாரிஸில் நடைபெற்று வருகின்றன. கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பமான குறித்த போட்டிகள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வரை இடம்பெற உள்ளது. இந்நிலையில் ஒலிம்பிக் போட்டியின் போது இடம்பெற்ற சம்பவம் ஒன்றுக்காக சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனம் மீண்டும் மன்னிப்பு கோரியுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளன. கூடைப்பந்து போட்டி ஒன்றின் போது தென் சூடான் தேசிய கீதத்துக்கு பதிலாக சூடான் தேசிய கீதத்தை இசையமைத்ததற்காகவே சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனம் மன்னிப்பு கோரியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னதாக ஒலிம்பிக் போட்டிகளின் ஆரம்ப நிகழ்வின் போது தென்கொரியா அணியை தவறுதலாக வடகொரியா என அழைத்தமை தொடர்பில் சர்வதேச ஒலிம்பிக் சம்மேளனம் மன்னிப்பு கோரியிருந்தது. ஒலிம்பிக் போட்டிகளின் தொடக்க விழாவிற்கு பிறகு நடைபெற்ற விருந்து விசாரத்தில் இடம்பெற்ற நிகழ்ச்சி ஒன்று கத்தோலிக்க மதத்தை அவமதிக்கும் வகையில் இருந்ததாக ஆட்சேபனைகள் எழுப்பப்பட்டுள்ளன. எனினும் இந்நிகழ்வுகள் கத்தோலிக்க மதத்தை அவமதிக்கும் நோக்கத்தில் செயற்படவில்லை எனவும் ஏதேனும் தவறு இருந்தால் மன்னிப்பு கேட்டுக்கொள்வதாகவும் ஒரு செய்தி மாநாட்டில் பாரிஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒலிம்பிக் செய்தி தொடர்பாளர் ஆண்டோஸ் காப்பன் கூறியிருந்தார்.
இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது என ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் அடுத்த வாரம் தீர்மானிக்கப்பட உள்ளது. முஸ்லீம் காங்கிரசின் ஆதரவு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவுக்காக இருக்கும் என்று அதன் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் எல் ஹவுபிக் அண்மையில் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரசின் பொதுச் செயலாளர் நிஷாங்க் காரியவத்தை இந்த செய்தி சேவை தொடர்பு கொண்டு வினவிய போது அடுத்த வாரம் கட்சியின் உயர்பீடம் கூறி இது தொடர்பாக ஆராய்ந்து முடிவெடுக்கும் என அவர் எமக்கு தெரிவித்துள்ளார். இத்தாலியின் பிரதமர் ஜியோர்ஜியோ மேலனி சீனாவுடனான உறவுகளை மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக உறுதியளித்துள்ளது. பிரதமராக பதவியேற்ற பின்னர் பெய்ஜிங்குக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டுள்ள அவர் சீன பிரதமர் லீ கியாங்கை சந்தித்து கலந்துரையாடிய போது இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் இரு நாடுகளுக்கும் இடையே பொருளாதார ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் மூன்று ஆண்டு திட்டத்திலும் அவர் கைச்சாத்திட உள்ளார். சீனாவின் பெல் அண்ட் ரோட் திட்டத்திலிருந்து கடந்த ஆண்டு இத்தாலியின் பிரதமர் ஜியோர்ஜியோ மேலனி தமது நாட்டை நீக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச கிரிக்கெட் பேரவையில் அடுத்த கூட்டத்தை நடத்த பங்களாதேஷ் தயாராகியுள்ளதாக பங்களாதேஷ் கிரிக்கெட் சபையின் தலைவர் நஸ்முல் ஹாசன் தெரிவித்துள்ளார். அத்துடன் நிர்வாகக் குழு தேர்தலை நடத்துவதற்கான வாய்ப்பும் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் தற்போதைய தலைவராக கிராண்ட் பார்க்லே செயற்பட்டு வரும் நிலையில் அவரது பதவிக்காலம் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் நிறைவடைய உள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான அஞ்சல் மூலம் வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் கால அவகாசம் எதிர்வரும் ஐந்தாம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைய உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி குறித்த தினத்தில் அல்லது அதற்கு முன்னதாக கிடைக்கப்பெறும் வகையில் விண்ணப்பங்களை மாவட்ட தெரிவாராட்சி அலுவலர்களுக்கு அனுப்பி வைக்குமாறு அந்த ஆணைக்குழு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் சுட்டிக்காட்டியுள்ளது. அஞ்சல் மூல விண்ணப்பங்கள் எதிர்வரும் ஐந்தாம் தேதி அஞ்சலிடப்பட்டால் அவை செல்லுபடியாகாது என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா நியூயார்க்கில் உள்ள டொரெஸ்டர் நகரில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்ததுடன் ஆறு பேர் காயமடைந்துள்ளனர். அப்பகுதியில் உள்ள பூங்கா ஒன்றில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் இருபது வயதுடையவர் எனவும் துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த ஒருவரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனினும் சம்பவம் தொடர்பில் எவரும் கைது செய்யப்படவில்லை என அந்நாட்டு பாதுகாப்பு தரப்பினர் குறிப்பிட்டுள்ளனர். தேயிலை பயிற்சிக்கான உர மானியமாக அரசாங்கம் வழங்க தீர்மானித்த இரண்டாயிரம் ரூபாய் தொகையை நான்காயிரம் ரூபாயாக அதிகரிக்க விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தீர்மானித்துள்ளது. இந்த தீர்மானம் நேற்று எட்டப்பட்டுள்ளது. தேயிலை பயிற்சியாளர்களை ஊக்குவிப்பதற்காக இரண்டாயிரம் ரூபாய் மானியம் வழங்குவதற்கு முன்னர் தீர்மானிக்கப்பட்ட போதிலும் தேயிலை உற்பத்தியை அதிகரித்து இந்த தொகை போதுமானதாக இல்லை என கண்டறியப்பட்டுள்ளதாக விவசாய மற்றும் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சு தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் பருவத்திலிருந்து இந்த உரமானியம் வழங்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையிலான ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி ஆரம்பமாகுள்ளது. இந்த போட்டியில் பங்கேற்பதற்காக இந்திய அணி வீரர்கள் விராட் கோலி இன்று காலை இலங்கையை வந்தடைந்தார். இந்த போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் நடைபெற உள்ளதாக ஸ்ரீலங்கா கிரிக்கெட் அறிவித்துள்ளது. இருபதுக்கு இருபது கிரிக்கெட் போட்டி கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமான நிலையில் இந்தியா இரண்டுக்கு பூஜ்ஜியம் என்ற அடிப்படையில் தொடரை கைப்பற்றியதுடன் மேலும் ஒரு போட்டி மீதமுள்ளது. இந்நிலையில் ஒரு நாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி ஆகஸ்ட் இரண்டாம் தேதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் கிண்ட போட்டியில் பெண்களுக்கான பின்னோக்கி நீந்தும் நூறு மீட்டர் நீச்சல் போட்டியில் முதலாம் சுற்றில் இலங்கையின் கங்கா செனவிரத்ன முதலிடத்தை பெற்றுள்ளார். இவர் ஒரு நிமிடமும் நான்கு புள்ளி இரண்டு ஆறு வினாடிகளில் இந்த தூரத்தை நீந்தி முடித்தார். இப்போட்டியில் இரண்டாம் இடத்தை மொசாம்பிக் அணி வீராங்கனையும் மூன்றாவது இடத்தை துர்க்மெனிஸ்தான் வீராங்கனையும் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் இந்த போட்டியில் நீந்தி முடிக்கும் நேரத்தின் அடிப்படையில் இறுதிச் சுற்றுக்கு தெரிவு செய்யப்படும் பதினாறு போட்டியாளர்களில் கங்கா செனவிரத்ன தேர்வாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தேர்தல் சட்டம் அனைவருக்கும் அமல்படுத்தப்படவில்லை என்ற துணைப்பொருளின் கீழ் அனுப்பப்பட்ட கடிதத்தில் எட்டு அம்ச விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அரசாங்கத்தின் நிதியை பயன்படுத்தாது முன்னெடுக்கப்படும் பிரபஞ்ச வேலை திட்டத்தை ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து நிறுத்த தேர்தல்கள் ஆணைக்குழு முயற்சித்த போதிலும் அரசு நிதியை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படும் செய்கை திட்டம் தடுக்கப்படாமை கவலையளிப்பதாக இக்கடிதத்தில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக வடகொரியாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக சினுஜி மற்றும் உஜி ஆகிய நகரங்கள் முற்றாக பாதிப்படைந்துள்ளதாக அந்நாட்டு ஜனாதிபதி கிம் ஜாங் உன் தெரிவித்துள்ளார். அந்நகரில் பல வீடுகள் நீரில் மூழ்கியுள்ளன. சீரற்ற காலநிலை காரணமாக நான்காயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இடம்பெயர்ந்துள்ளார்கள். பாதிப்புக்குள்ளான பகுதிகளை அந்த நாட்டின் ஜனாதிபதி நேரில் சென்று பார்வையிட்டுள்ளதாக வடகொரிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.